அன்பர்களே, இன்று சங்கடகர சதுர்த்தி. திருநெல்வேலி மணிமுத்தீஸ்வரம் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இந்த திருக்கோவில் திருநெல்வேலி சந்திப்பு தாமிரபரணி நதிக்கரை ஓரம் மணிமுத்தீஸ்வரத்தில் அமைந்துள்ளது. இவரை ஸ்ரீ மூர்த்தி விநாயகர் என அழைப்பார்கள். விநாயகருக்கு என தனி கோயிலாக அமைந்துள்ளது. ஆசியாவிலேயே ராஜகோபுரமுடைய தனி விநாயகர் கோயில் இது. ராஜகோபுரத்தின் மட்டும் நூற்றி எட்டு விநாயகர் சிலைகள் உள்ளன. சுமார் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டு பழமை வாய்ந்த கோவில் இது. பாண்டியர்கள், நாயக்க மன்னர்கள் ஆண்ட காலங்களில் சிறப்பான வழிபாடுகள் நடைபெற்ற வரலாறுகள் இதற்கு உண்டு. இடையில் இக்கோவில் சரியாக பராமரிப்பு இன்றி அமைந்தது. கடந்த பத்தாண்டுகளாக பல உபயதாரர்கள் இணைந்து இந்த கோவிலை சீரமைத்தனர். புதிய கொடிமரம் அமைக்கப்பெற்று நூறு ஆண்டுகளுக்கு பின் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பத்து நாட்கள் விநாயகர் சதுர்த்தி விழா பெருந்திருவிழாவாக நடைபெற்றது. மூர்த்தி விநாயகர் தனது இடப்பக்க மடியில் ஸ்ரீ நீலவாணியை அமர்த்தியபடி அருள்கிறார். நீலவாணி துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய தேவிகளின் அம்சமாக கருதப்படுகிறாள். ஆனந்த நிலையில் காட்சியளிக்கும் இந்த விநாயகரை வணங்கினால் பல நற்பலன்களை நாம் வரமாக பெறலாம். திருமணப்பேறு கிட்டிடும். இதற்காக தேன் கலந்த மாதுளை மாலை மற்றும் தேங்காய் மாலை அணிவித்து வழிபடுகிறார்கள். சபரிமலை செல்லும் ஐயப்ப பக்தர்கள் இந்த கோவிலில் மாலை போட்டும் வழிபாடும் செய்கின்றனர். இக்கோவிலில் உள்ள பைரவர் சன்னதியில் உள்ள தீர்த்த கட்டம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆண்டுதோறும் சித்திரை மாதம் முதல் மூன்று நாட்கள் சூரிய ஒளி நேரே விநாயகர் மீது படுவது தனிச்சிறப்பாகும். ஆலய உள்பிரகாரத்தில் நோய் அகற்றும் குஷி கணபதி, காரியத்தடை நீக்கும் ஹரித்ரா கணபதி, தங்கம் அடைய சொர்ண கணபதி, வெற்றி கிடைத்த விஜய கணபதி, நவகிரக தோஷம் போக்கும் அர்க்க கணபதி, குருவருள் கிடைக்க குரு கணபதி, மகப்பேறு தரும் சந்தான கணபதி, அமைதி அருளும் ஹேரம்ப கணபதி, செயல் வெற்றிகள் தரும் சங்கடகர கணபதி, தடைகள் நீக்கும் துர்கா கணபதி, கடன்களை போக்கும் ருணஹரண கணபதி, காரிய சித்தி கணவன் மனைவி அன்பு கூட்டும் ஸ்ரீ வல்லப கணபதி, முயற்சிகள் வெற்றி தரும் சித்தி கணபதி, தைரியம் தரும் வீர கணபதி, உடல் பலம் தரும் சர்வசக்தி கணபதி என பதினாறு கணபதி சன்னதிகள் இங்கு உள்ளன.
மேலும் நெல்லையப்பர், காந்திமதி, சுப்பிரமணியர், தட்சிணாமூர்த்தி, பைரவர் முதலிய சன்னதிகளும் உள்ளன. வன்னி மரமும் பனை மரமும் இந்த கோவிலின் தல விருட்சங்கள். கோவிலின் நீளம் எண்பது மீட்டர், அகலம் நாற்பது மீட்டர். பிரம்மாவிடம் தனக்கு எதிரியாக வருபவர்களை தனியாக ஆயுதங்கள் இன்றி தன் துணைவியுடன் தன்னை போரிட்டு வெற்றி பெற வேண்டும் என்று வித்யாகரன் என்னும் அசுரன் வரம் பெற்றான். அதன் பின் உலகை கடுமையாக துன்புறுத்தி வந்தான். ஆதி பராசக்தியாக தீயிலிருந்து உச்சிஷ்ட கணபதியாக தோன்றச் செய்திட பிரம்மாவும் தன் மகளாகிய நீலவேணியை உச்சிஷ்ட கணபதிக்கு திருமணம் செய்து தந்தார். அப்போது அங்கு போரிட வந்த வித்யாகரன் உச்சிஷ்ட கணபதியின் தாங்க முடியாத பிரகாசத்தினால் மரணம் எய்தினான். அதன் பின் உச்சிஷ்ட கணபதியும் நீலவேணியும் இங்கேயே இருந்து எல்லோருக்கும் அருள் செய்ய வேண்டும் என தேவர்கள் வேண்டிட இங்கு அருள் பாலிக்கிறார். விநாயகர் சதுர்த்தி பெருந்திருவிழா பத்து நாட்கள், சித்திரை முதல் மூன்று நாட்கள், சங்கடகர சதுர்த்தி, மாதப்பிறப்பு முதலியவை இங்கு விழா நாட்களாகும். பதினாறு பேர்களையும் மகிழ்வுடன் அருளும் நெல்லை மணிமுத்தீஸ்வரம் ஸ்ரீ மூர்த்தி விநாயகர் என்னும் ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியை வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் கம் கணபதயே நமஹா.